பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில விஷயங்கள் நம்முடைய சக்திக்கும் செயல்படும் திறனுக்கும் மிஞ்சியவையாக இருக்கும். சில காரியங்கள் நம்மால் செய்ய முடியாதவை போல இருக்கலாம். அதனால் அவைகளை சாதிக்க முடியாத காரியங்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்று கூறுகிறார். ஆம், தேவ சித்தத்தின் மூலம் நம்மால் பெரிய காரியங்கள் செய்ய முடியும். அதற்கு முதலாவது விசுவாசம் தேவை. எனக்கு பெலமுண்டு என்று பவுல் கூறுவது தன்னுடைய பலத்தினால் அல்ல, விசுவாசத்தின் பலத்தினாலேயே அப்படி சொன்னார். நாம் பலவீனமானவர்களாக இருந்தாலும் நம்மிடத்தில் விசுவாசம் இருந்தால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதே சமயம் விசுவாசம் மட்டும் இருந்தால் போதாது. அனுதின வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமானதை செய்து அவருடைய ஐக்கியத்தில் வளருகின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டதான விசுவாசமே நம்மை ஆச்சரியமான விளைவுகளை காணச் செய்யும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.